வைத்தியரே, மன்னரின் நிலை எப்படி இருக்கிறது?
அமைச்சரே, ஒன்றும் சொல்வதற்கில்லை.
வாருங்கள் அமைச்சரே.
வணக்கம் மன்னவா.
வைத்தியரின் உடல்நிலை பற்றி என்ன சொல்லுகிறார்?
அரசே, விரைவில் குணமாகிவிடும் என்கிறார்.
அமைச்சரே, என் உடல்நிலை பற்றி எனக்கு தெரியாதா? சிறுக சிறுக என் உயிரை வாங்கிக் கொண்டிருக்கும் இந்த பெருநோயாவது இனி தீரவாவது? இது விரைவில் என்னை அழித்துவிடும்.
அப்படி சொல்லாதீர்கள் அரசே. நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு தாங்கள் வாழ வேண்டும் என்றுதான் நாங்கள் ஆண்டவனை சதா வேண்டிக் கொண்டிருக்கிறோம்.
உயிருக்கு நான் அஞ்சவில்லை. எனக்கு பின் ஆட்சி பீடத்தில் அமர வாரிசில்லாமல் போய்விட்டதே என்று நினைத்துத்தான் வருந்துகிறேன்.
மன்னா, அரசாங்க பிரமுகர் பிள்ளைகளில் எவரேனும் ஒருவரை தாங்களே தேர்ந்தெடுத்து பட்டத்தை சூட்டிவிடலாம்.
ஒரு அரசாங்க பிரமுகரின் பிள்ளையை மட்டும் நான் தேர்ந்தெடுத்து விட்டால் நம் செல்வபுரத்தில் உள்ள மற்ற பிள்ளைகளின் பெற்றோர்களெல்லாம் நம்மை நிந்திக்க மாட்டார்களா?
இப்படியெல்லாம் இக்கட்டான நிலை சமயத்தில் வரும் என்று முடிவு கட்டித்தான் வேறு சில பழக்க வழக்கங்களை தங்கள் முன்னோர்கள் கையாண்டிருக்கின்றார்.
என்ன விவரமாய் சொல்லும்.
அரசருக்கு வாரிசும் இல்லாமல் அடுத்து ஒருவரை தேர்ந்தெடுக்கவும் முடியாத நிலை வந்தால் பட்டத்து யானை துதிக்கையில் மலர் மாலை ஒன்றை கொடுத்து அதை ஏவி விடுவார். அந்த மாலையை எவர்களிடத்தில் சூட்டுகிறதோ அவரையே ஆட்சி பீடத்தில் அரசராக அமர்த்தியும் இருக்கிறார். இது தொன்று தொட்டு நடந்து வந்த பழக்கம்.
நல்ல திட்டம். என்னை எவரும் குறை கூறாத முடிவு. உடனடியாக ஏற்பாடு செய்யுங்கள். இந்த உடலில் உயிர் இருக்கும் போதே செல்வபுரத்தின் அரசன் யார் என்பதை பார்த்துவிட்டு மடிகிறேன். அப்போதுதான் இந்த ஆத்மா சாந்தி அடையும். அமைச்சரே,
தங்கள் கட்டளைப்படி உடன் ஏற்பாடு செய்யும்.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேன் அம்மா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா. இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பெற்றவள் உடல் சலித்தாள், பேதை நான் கால் சலித்தேன், படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தான் அம்மா. அம்மா அம்மம்மா. பெற்றவள் உடல் சலித்தாள், பேதை நான் கால் சலித்தேன், படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தான் அம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா, மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பத்தும் பறந்திடும், பசி வந்தால் மறந்திடும், இளமையில் கொடுமை இந்த வறுமை அம்மா. அம்மா அம்மம்மா. பத்தும் பறந்திடும், பசி வந்தால் மறந்திடும், இளமையில் கொடுமை இந்த வறுமை அம்மா. என்றும் இதுதான் நீதி என்றால் இறைவன் வேண்டுமா? என்றும் இதுதான் நீதி என்றால் இறைவன் வேண்டுமா? தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேன் அம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
அரசே, ஒரு பெண்மகளை பெண்ணரசியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். என்ன வைத்தீரே?
அமைச்சரே, மன்னர் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து